கேட்குறோம், குப்பை மேனி வந்து பிடுங்குறோம். ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு செடி மட்டும்தான் இருக்கும். இப்போ வாழைத்தோப்பில் நம்ம என்ன எதுக்கு பிடுங்குறோம்? வாழைத்தோப்பில் மட்டும் அதிகமாக வர என்ன காரணம்?
இப்போ பொதுவாகவே வாழையடி வாழையாக வாழு அப்படிங்கிறாங்க, புரியுதா?
ஆமாம்,
வாழையடி வாழையா வாழு அப்படிங்கிறாங்க.
வாழைன்றாங்க.
இப்போ வாழைத்தோப்பு பார்த்திங்கன்னா இங்கே நிறையா இருக்குது. ஒன்று. ரெண்டாவது, இப்போ நம்ம ஒரு மூலிகை பிடுங்க போகிறோம்னு வச்சுக்கோவேன்.
ம்.
நம்ம ஒரு மூலிகை பிடுங்க போகிறோன்னா 4 பக்கத்து மொதல் வாசல் விடணும்.
சரி,
இது நிறைய குருமார்கள், ஒவ்வொரு குருமார்கள் ஒரு ஒரு மாதிரி செய்வாங்க. நம்ம ஆசான்கள் யோகிகள் செய்யக்கூடிய மெத்தட் இது. அப்போ 4 பக்கட்டும் வாசல் விட்டுறணும். எப்படி நம்ம ஒரு எந்திரம் வரைகிறோம், எந்திரம் வரையும் போது எப்படி 4 பக்கத்து வாசல் விடுறோம், அதே மாதிரி 4 பக்கம் வாசல் விட்டுறோம்.
அதே மாதிரி தான். சரி
எது மூலிகை பிடுங்கும் போது.
சரிங்க.
அப்போ ஒரு மூலிகை பிடுங்கிறது பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கணும்.
ஓகே.
ஒன்று சூரிய பகவான் உதிக்கிறதுக்கு முன்னாடி, இல்லை சூரிய பகவான் மறையிறதுக்கு முன்னாடி, மறைஞ்ச பின்பு எடுக்கணும். ஓகேங்களா? அப்போ எல்லாரும் சொல்லுவாங்க நிர்வாணமாக நின்று பிடுங்கு, சில மூலிகை நிர்வாணமாக நின்று பிடுங்கு அப்படிம்பாங்க.
ம்.
நிர்வாணமாக நம்ம ட்ரெஸ்ஸை அவுத்து போட்டு நிற்கிறது கிடையாது, புரியுதா? நிர்வாணம்ங்கிறது நம்ம உடலில் உள்ள துணியெல்லாம் அவுத்து போட்டுட்டு அப்படியே மூலிகை முன்னாடி போய் நின்றுக்கிட்டு மந்திரம் சொல்கிறது கிடையாது. நிர்வாணம்ங்கிறது நம்ம மனதில் எந்த குழப்பங்களும் சஞ்சலங்களும் இல்லாமல் இருக்கிறது பேர் நிர்வாணம்.
சஞ்சலமும் இல்லாமல். சரி
அப்போ நம்ம ப்ராப்பராக இறைவா எல்லாம் ஓன் செயல், இது மூலிகை தாயே. ஒவ்வொரு மூலிகையும் ஒரு தேவதை. என் குருமார்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒவ்வொரு மூலிகையும் ஒரு தேவதை.
சரிங்கய்யா. சரிங்கய்யா.
இந்த மூலிகைக்கெல்லாம் சாவங்கள் அது எப்படி ஒவ்வொரு தேவதைகளோ பார்த்தீங்கன்னா, பச்சோந்தி ஒரு தேவதைன்பார், விளக்கு மாத்துக்கு ஒரு இது இருக்குது, கல்லுக்கு ஒரு அம்மிக்கல்லுக்கு ஒரு இது இருக்குது.
தேவதங்க.
அதே மாதிரி ஒவ்வொரு மூலிகைக்கும் ஒவ்வொரு தேவதைகள்.
சரிங்க
அப்போ இந்த தேவதைகள் பார்த்தீங்கன்னா கவில் தும்ப ஒரு வேலை செய்யும், குப்பைமேனி ராஜவசியம் எல்லா விதமான வேலையும் செய்யும் இந்த குப்பைமேனி.
சரிங்க.
அதனால் நம்ம அப்போ நம்ம பிடுங்கும்போது எந்த ஒரு மூலிகையும் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி 4 பக்கெட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, வீடு 4 வாசல் விட்டுறோம்.
ம். 4 வாசல் விட்டுருங்க. சரிங்க.
4 வாசல் விட்டுட்டு என்ன பண்ணுறோன்னா, நம்ம போய் சித்தர்கள் சாபம் நசி நசி, தேவர்கள் சாபம் நசி சி, மூவர் நசி நசி பசி கிசி, இந்த இதெல்லாம் நம்ம சொல்ல தேவையில்லை.
ம். சரிங்க.
அதே மாதிரி நம்ம ஒரு காட்டுக்குள்ளே போயிட்டுருக்கோம், அந்த டயத்தில் போய் நம்ம நூலை தேடிட்டு இருக்க முடியாது.
ஆமாம்.
என்ன செய்ய முடியாது?
நூலோ மஞ்சளோ எதுவும் தேட முடியாது.
அதெல்லாம் தேட முடியாது. இருக்கிறத வச்சு வேலை செய்யணும். அவன் தான் வேலைக்காரன்.
சரிங்கய்யா.
எது இருக்கிறத வச்சு மந்திரம், மாந்திரிகம், மந்திரம் அப்படின்னா என்ன?
இருக்கிறத வச்சு.
மனதை அடக்கிறது, மனதை திறக்கிறதுங்கிறாங்க.
சரிங்க.
அப்போ நம்ம மனதுக்கும் நம்ம இந்த மூலிகைக்கும் மனசுக்கும் தான் அங்கே மேட்ரு.
சரிங்க.
அகத்திய பெருமான் என்ன சொல்லுமா, எது மனம் செம்மையான மந்திரமே சொல்ல வேணாங்கிறார். அப்போ அங்கே என்ன சொல்கிறாரு, மனம்தான் எல்லாமே. அப்போ அந்த மனது ரீதியாக அந்த தெய்வத்திட்ட நம்ம என்ன பண்ணுறோம், சித்தர்கள் சாவனாசி நசி, மூவர்கள் சாவனாசி சி, தேவர்கள் சாவனாசி சி, இந்த இதுக்கெல்லாம் நமக்கு தேவையை சொல்ல தேவையில்லை.
இல்லை. இந்த
அழகாக அந்த மூலிகைக்கு முன்னாடி உட்காந்து இந்த பக்கத்து 4 பக்கத்து வாசலை நிப்பாட்டி மஞ்சள் தண்ணி இருக்கிறது என்ன அந்த டயத்தில் நம்ம ஒரு காட்டுக்குள்ளேயே போகிறோம், அர்ஜென்ட்டாக மூலிகை ஒரு தேவைப்படுது, நல்ல மூலிகை கண்ணுக்கு படுது, அந்த இதில் போய் மஞ்சளையும் எலுமிச்சம்பழம் சூடத்தையும் தேடிக்கிட்டு இருக்க முடியுமா?
ம். முடியாது.
முடியுமான்னு ஏதோ ஒரு வரமுறை சொல்லிட்டு போயிருக்காங்க,
முடியாது, முடியாது. அதாவது கண்ணுக்கு கிடைக்கும்போது ஒரு விஷயம் திடீர்னு கிடைக்குது.
எடுக்கும் கிடைக்கும்.
அது அப்ப நம்ம பயன்படுத்திக்கணும்.
அப்போ நம்ம போய் சூடத்தை தேடுங்க, எலுமிச்சம்பழத்தை தேடுங்க, காப்பு கட்டுங்கன்னா அது முடியாது.
அந்த நேர காலத்த பயன்படுத்தி நம்ம போய் அதை எடுத்துக்கணும். முடியாது.
அப்போ என்ன பண்ணணும், இந்த டயத்துக்கு நம்ம மஞ்சள் கிடச்சிருக்கு, நம்ம மஞ்சளை வச்சு பண்ணுறோம். துண்ணூறு கிடச்சிருக்கு, நம்ம துண்ணூறு போடுறோம், ஓகேவா? ஆனால் இருக்கிறத வச்சு அந்த டயத்தில் கீழே கிடக்கிற மண்ணு தான் எது, மண்ணே சகல வேலையும். மனிதன் மண்ணா என்ன செய்யணும், பிறப்பும் இறப்பும் என்னது மண்ணு தான்.
மண்ணு தான்.
மண்ணுக்கு தான் எல்லாமே, மண்ணுக்கு தான் போகணும்.
சமம். சவம் சவம் சொல்லலாம், சமம் சொல்லலாம்.
ஆமாம். அப்போ இந்த மண்ணில் இருக்க மண்ணை எடுத்தே அப்படியே நம்ம என்ன பண்ணுறோம், அப்படியே 4 பக்கட்டும் வாசல் கட்டி அவங்களுக்கு ஒரு அந்த மூலிகைக்கு மரியாதை கொடுத்து, மூலிகைக்கு வசிய மந்திரம் தனியாக இருக்குது, மூலிகையை தன் வசப்படுத்துறது, அந்த மந்திரத்தை நம்ம பின்னோடி ஒரு வீடியோ பார்ப்போம், அதில் சொல்லுவோம்.
வீட கட்டி. ம். ம்.
அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இந்த தேவர்கள் சாவண நசி நசி மூவர்கள் சாவண இதெல்லாம் நமக்கு தேவையே இல்லை.
சரிங்க.
அது ஒரு முறை, அது குறை கிடையாது, முறை, அது ஒரு முறை. குருமார்கள் காலங்காலமாக சொல்லி பழகி வர முறை. நம்ம அர்ஜென்ட்டுக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே வார்த்தை எது, ஓம் தாயே, என்ன மூலிகை தாயே, ஓம் சக்தி சாபம் நீக்கி சிவசக்தி சாபம் நீக்கி சித்து நிற்கவே சுவாகா.
இருக்கிறத வச்சு பயன்படுத்தி நம்ம எடுத்தாகணும். ம். ஓம் தாயே, மூலிகை தாயே, ஓம் சக்தி சாய்
சிவசக்தி சாபம் நீக்கி சித்து நிற்கவே சுவாகா, அவ்வளோதான். சிவசக்தி சாபம் நீக்கி சித்து நிற்கவே சுவாகா, அவ்வளோதான்.
சுவாகா.
ஒன்றே வார்த்தை. யார்? சிவனும் சக்தியும் தான் எனக்கு உலகமே.
இது இல்லை, எதுவுமே இல்லை.
சிவசக்தி, அதுக்கப்புறம் தான் சித்தர்கள் மூவர்கள் அவர் இவர் எல்லாமே அதுக்கப்புறம் தான் இங்கே வரணும். என்ன அப்போ நம்ம ஃபஸ்ட்டு யாரை கூப்பிட்றோம்?
அம்மாவும் அப்பாவும் கூப்பிட்டு அப்படியே.
சிவசக்தி சாபம் நீக்கி, சிவன் சக்தி, சிவசக்தி சாபத்தை நீக்கி, சிவசக்தி சாபம் நீக்கி சித்து நிற்கவே சுவாகா, முடிஞ்சு போச்சு. எது போட்டுட்டு இந்த மூலிகை போட்டு, தாயே நான் எண்ணிய கோரிய வேலையை, நான் நினைக்கிற வேலையை நடத்தி கொடுக்கணும் என்ன அப்படின்னு சொல்லி மூலிகைக்கு ஒரு சங்கல்பம் பண்ணிட்டு தண்ணி நம்ம கையால் விட்டுட்டு, ஏன்னா நீரின்றி அமையாதுங்கிறார்.
ம். சரிங்க. ம். ம்.
எது? தண்ணி தான் எல்லா தோஷத்தையும் நீக்கும். இந்த எலும்புச்சம்பழத்தை கொண்டு வந்து நம்ம தேய்க்கிறது, எது மஞ்சள் குங்குமத்தை போட்டு தேய்ச்சி விட்றது, என்ன இதெல்லாம் நம்ம மனசு திருப்திக்கு தான்.
ம்.
இப்போ எந்திரத்தை கொண்டு வராங்க, எலுமிச்சம்பழம் புளிஞ்சு காவை கொடுக்குறாங்க, பன்னீரை கொண்டு வந்து விட்றாங்க. இதெல்லாம் எப்போ இப்போ எனக்கு என்னடான்னு கேட்டோம்னா என்ன சொல்கிறாங்கன்னா, இதெல்லாம் இதாயிருது, தோஷம் கழிக்கிறோம், எத்தனையோ இப்போ இது கைப்பட்டு வந்திருக்கோம், பன்னீர் எத்தனையோ ப்ரொடெக்ஷன் பண்ணி வருது, எலுமிச்சம்பழம் எத்தனையோ பிடுங்கி கைப்பட்டு தான் வருது.
ம். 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 ஆமாம். ஆமாம்.
அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. இருக்கிறது என்ன?
அந்த நொடி.
ஒரே வார்த்தை, சிவசக்தி சாபம் நீக்கி சித்து நிற்கவே சுவாகா, அவ்வளோதான்.
சரிங்க.
போட்டுட்டு நம்ம என்ன பண்ணுறது, தண்ணியை மனசார வேண்டி, ஐயா எனக்கு இந்த வேலையை செஞ்சு கொடுங்க, இந்த வேலையை நான் செய்கிறேன், எல்லாம் அவனு யார் சிவசக்தி மீறி என்ன இருக்குது உலகத்தில்?
சிவனடி. ஒன்றுமே இல்லை.
அப்போ தண்ணியை ஊற்றுங்க, ஊற்றி மூலிகை போடுங்க, இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஹரி ஓம் சிவசக்தி சாபம் நீக்கி சித்து நிற்கவே சுவாகா, ஹரி ஓம் சிவசக்தி சாபம் நீக்கி, சிவசக்தி சாபம் நீக்கி சித்து நிற்கவே சுவாகா. தண்ணியை உங்கள் கையில் போடுங்க, போட்டு போடுங்க. வேண்டி நல்லா வந்து என்ன காரியத்துக்கு வேண்டுங்களே எல்லாம் வேண்டுங்க. எல்லாம் அந்த மூலிகை நல்ல வேலைக்கு பயன்படணும், நல்ல காரியத்துக்கு பயன்படுற மூலிகை தேவியே என்ன, மூலிகை தேவியே என்ன.
மூலிகை தேவியே.
அப்போ வனராஜன், காட்டுராஜன், இவங்களாம் வனராஜா, வனதேவதை, இவங்க எல்லாருமே எனக்கு அனுகிரகம் பண்ணணும்.
ம்.
வனத்துலேயும் மூலிகை இருக்கும், வீட்டிலையும் வளர்க்கக்கூடிய இருக்கும்.
சரிங்க.
மூலிகை தேவை எனக்கு அருள் புரியணும். அறிவோம் சிவசக்தி சாபம் நீக்கி சித்து நிற்கவே சுவாகா, அறிவோம் சிவசக்தி சாபம் நீக்கி சித்து நிற்கவே சுவாகா.
நிற்கவே சுவாகா. அவனுக்கு சித்திக்கவே சுவாகா.
பிடுங்குங்க, அப்படியே வேண்டிங்க, என்னென்ன எல்லாத்துக்கும் வேணும் பிடுங்குங்க. ஓகேவா? எவ்வளோதான் மேட்ரு. நம்ம கிடைக்கிறத வச்சு.